Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற டிசம்பர் மாத பலன். அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சியும் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கால மனம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரணும். இந்த சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா அம்மன் அருள் டிவியில பாருங்க, தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? வருஷத்துல கடைசி மாதம்னா டிசம்பர் மாதம் தாங்க. அடுத்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இந்த டிசம்பர் மாத பலனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா பாருங்க. இது நாள் வரைக்கும் பாருங்க, செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீசப்பற்ற கிரகம் வக்ரம் வரும்போது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த யோகங்கள் உண்டு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் மருத்துவர் சம்பந்தமா நிறைய நியூஸை பார்த்தோம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார், அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாங்க. இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. இனிமே நல்ல ராஜ யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாசத்துல ஒரே விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை, அதாவது டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை. இந்த மாசத்துல எல்லாமே சிவ வழிபாடு மட்டும்தாங்க உகந்தது. இந்த மா இந்த மாசத்துல எல்லாருமே நம்ம பொதுவா பாருங்க, அம்மன் அருள் டிவி பாக்குறோம், எல்லாருமே கிரிவலம் சுத்தி அம்மன் திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை வழிபாடு பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் சுத்தி வந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியமும் கிடைக்குங்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாரும் கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை கண்டிப்பா எடுத்துங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப இந்த அம்மன் அருள் டிவில இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி.
இதுலயுமே நல்ல உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மகர ராசி கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள், எதுலையுமே ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். அதனாலதான் லட்சியவாதி ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதுமே தொழிலை பத்தியும் உத்தியோகத்தை பத்தியும் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியும் இந்த மகர ராசி தான். அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானம், தன்னம்பிக்கை இதெல்லாமே விடாத கூடிய ராசி எதுனா இந்த மகர ராசி தான். விடாம எல்லா விஷயத்திலும் முயற்சி பண்ணுவாங்க மகர ராசிக்காரங்க. நல்லா உழைக்கக்கூடிய குணமும் நல்ல ஒரு பக்குவமான குணமும் எல்லாமே மகர ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. அப்படியோட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு என்ன தசாபதின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை பாருங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி என்பது தான். இப்ப இந்த வருஷம் இந்த டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க, அப்போ உங்க ராசிலேயே பாருங்க, சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் உங்க அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்க ஜாதக பிரகாரம் உங்க அமைப்பு பிரகாரம் வந்து ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார், அதுவும் கடகராசியில. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். பதினோராம் இடத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். இந்த மாசத்துல பாருங்க, டிசம்பர் மாசத்துல ஒரு நீச பங்க ராஜயோகம் ஒண்ணு இருக்குது. ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்கரம் பெற்றா நீச பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அந்த அமைப்புல மாறுறார். அதாவது கரெக்டா பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அவர் வக்கரமாயி நீசமாயி வக்கரமாகும் போது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்க ராசியை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். சுக்கிரன் உங்க ராசிக்கு வந்திருக்காரு. இதை இதை விட மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு பாருங்க மகர ராசியை பொறுத்தவரை. என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு இந்த டிசம்பர் மாசம் சூப்பரான யோகம். நான் கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாதுங்க மகரத்துக்கு. நல்ல டைம் வேலை செய்து கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கணும் மகர ராசி அவெல்லாம். ஏன்னா இவங்களுக்கு இப்பதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்குது. எப்ப? நவம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல பலனை பாக்குறாங்க. ஏன்னா நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டாங்க, குடும்ப ரீதியா நிறைய கஷ்டங்கள், நிறைய தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே பார்த்துட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது இங்க குடும்பம், வருமானம், இன்கம் இது எல்லாமே தடைப்பட்டுச்சுங்க. மகரத்தை பொறுத்தவரை ரொம்ப தடைப்பட்டுச்சு. எல்லாமே எந்த காரியமும் சரியா அமையலை, எந்த காரியமும் எடுத்த காரியமும் சரியா அமையலை. எல்லாமே ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான்.
ஏன்னா நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல யாருக்கு யாருக்கு இது எல்லாத்துக்கும் கிடையாது, யாருக்கு திசாபுத்தி சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. பெருங்கொண்ட பணமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மகர ராசி அன்பர்கள். தடை, தாமதம், வம்பு வழக்கு, பிரச்சனை இது எல்லாமே சந்திச்சிங்க. குடும்ப ரீதியில ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமே என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மகர ராசிக்காரர்கள் டைமிங் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா இனிமே சனி பகவான் உங்களுக்கு கெடுக்க மாட்டார். ஏன்னா உங்களுக்கு கடைசி ஏழரை சனியில பாத சனியை பாக்குறீங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, ஒரு சில பேருக்கு சனி பகவான் கெடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் கொடுக்குறா யாரும் தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுத்துவார். எல்லாமே ஏழரை சனி தான் சில பேருக்கு யோகமே வரும். மகராசி நிறைய தான் நான் பார்த்திருக்கேன். அவங்க பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஏழரை சனி காலத்துல நிறைய ஒரு வருமானத்தை தீட்டியிருக்காங்க, நல்ல யோகம் வந்திருக்கு. ஏன்னா சில பேருக்கு ஒரு பலவீனத்தை காட்டியிருப்பார். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லதுக்கும் நம்முடைய கர்மமுனையை எடுத்து காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். இப்ப என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு பாருங்க, இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்தது நல்லதுங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசியில இருக்கும்போது சுக்கிரன் வந்துட்டா மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். ஏன்னா மகர ராசிக்கு எப்போதுமே சுக்கிரன் நட்பு கிரகம். இது ஒரே காரணம் தான் உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும் நான் சொல்ற காரணமே இதுதான். அப்ப மகரத்தை பொறுத்தவரை இந்த சுக்கிரன் ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுவார். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா மகர ராசிக்கு கொடுக்க போறார். அப்ப எந்த ஒரு கெட்ட பலனும் நம்ம சொல்லக்கூடாது இந்த ராசிக்கு, மகர ராசிக்கு சொல்றேன். ஏன்னா சனிபகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இனிமேதான் பொருளாதாரம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை டிசம்பர் மாசத்துல இருந்து பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா நீங்க நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு வருது. வருமானம் தடை வராது, பிரச்சனை வராது, தாமதம் வராது, எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. ஏன் வேலை கிடைக்கும்? நல்லா பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்காருங்க உங்களுக்கு. அப்ப இந்த டிசம்பர் மாசத்துல ரொம்ப நாள் ஒரே கம்பெனில வேலை பார்க்கறேன், ரொம்ப நாள் வெயிட் பண்றேன், எனக்கு சரியாகலைன்னா இப்ப புதன் பகவான் பதினோராம் இடத்துல வந்தா ப்ரொமோஷன் வாங்கி கொடுத்துருவாரு. அப்ப வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்குது, வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்குது. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், வெளியூர்ல வேலை பார்க்கறேன், எல்லா இடத்துலயும் வேலை பார்க்கக்கூடிய மகராசி எல்லாத்துக்கும் சொல்றேன் நான், கண்டிப்பாக ப்ரொமோஷன் தேடி வரும். நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா மகர ராசிக்கு உண்டு. இதுல எதுவுமே தடைகள் கிடையாது. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரும், நிறைய பேருக்கு உத்தியோகம் அமையும், வெளிநாடு யோகமும் இருக்கும், வெளியூர் யோகமும் சூப்பரா இருக்கும். பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு நான் சொல்றேன், வெளிநாட்டுல வேற கண்ட்ரியே மாறணும்னா மாறலாம் கண்டிப்பா. என்னை பொறுத்த நல்ல டைம் இருக்கு. கடன் பிரச்சனையை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி முடிப்பீங்க, நல்லா பாத்துக்குங்க. ஏன்னா புதன் கடனுக்குள்ள அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தா எப்படிப்பட்ட கடனை நீங்க சால்வ் பண்ணிடுவீங்க, அதனால சொல்றேன். அப்ப கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், லாபம் வரும், வருமானம் வரும், இன்கம் வரும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் மகர ராசிக்கு இருக்குது. அப்ப டைமிங் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். இப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எல்லாமே நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு.
நிறைய பேருக்கு பாருங்க, அந்த வீடு கட்டுறது, நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கினா இப்ப வாங்குவாங்க. ஏன்னா காரணம் சொல்லிடுறேன். வீடு இடத்துக்குள்ள அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பாருங்க ஏழாம் இடத்துல நீசமாய் வக்கரமாகும் போது உங்க ராசியை பார்க்கும்போது நீச பங்க ராஜயோகத்துல அமையுது. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இது ரெண்டுமே ஓகே ஆகும். அப்ப இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்கிறார் மகர ராசியை பொறுத்தவரை. அப்ப எதுலையுமே தடை தாமதம் இல்லை. அப்ப மகரத்துக்கு நல்ல யோகம், வீடு யோகம், இடம் யோகம், பூமி யோகம் வருது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த விஷயமும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். எதிர்பார்த்த தொழில லாபத்தை கொடுக்கிறார். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்கிறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிரன் வந்ததுனால சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்னா. ஏன்னா தொழிலுக்குள்ள கிரகம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ரெண்டும் பத்தும் நல்லா இருந்தா தொழில் பண்ணலாம். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழில் பண்ணுங்க. தொழில் பண்றவங்களுக்கும் கொஞ்சம் வருமானம் இப்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு, பாத்துக்குங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் இந்த மகர ராசிக்கு கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுவாரு. இந்த காரியம் எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்லிருக்கீங்க. கண்டிப்பா இந்த லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் யோகங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க, பாத்துங்க. முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே இந்த டிசம்பர் மாசம் முடிவு பண்ணி ஜனவரி மாசம் தை மாசம் கண்டிப்பா நிறைய பேருக்கு கல்யாணங்கள் முடியும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடத்தே தீரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இந்த ராசிக்கு உங்க ராசிக்கு சுக்கிரன் பகவான் வந்தது மிகப்பெரிய ராஜயோகம், பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதோட முதல் நட்சத்திரம், அதாவது மகரத்த ராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, எதுலையுமே ஒரு பயப்பட மாட்டாங்க எதுக்குமே. எங்களுக்கு பாருங்க, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கல்வி ஸ்தானம் நல்லா இருக்குது, உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்குது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, தொழில லாபத்தை பாக்குறீங்க, உத்தியோகத்துல உயர் பதவியை பாக்குறீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும் இனிமே. அதே மாதிரி பாருங்க, நிறைய சுப செலவு பண்ண போறீங்க. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எதுவுமே அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க, ப்ரமோஷன் பார்ப்பீங்க, வெளிநாடு வெளியூர் பார்ப்பீங்க, எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெள்ளையா வெற்றியா வரும். நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே வெற்றி பதை, சிங்க பதை, சூப்பரான பதை நோக்கி போக போறீங்க திருவோணத்தில் பிறந்தவங்க. இனிமே நீங்க தான் எல்லாமே குடும்பத்தை எடுத்து சுமக்க போறீங்க. குடும்பத்துல எல்லாம் ஒரு லாபங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஒரு நட்சத்திரம் அது நீசமாயிட்டார். உடல் உபாதைகள், மருத்துவ செலவு, விரைய செலவு எல்லாமே ரொம்ப பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. விரைய செலவு இருக்காது. கணவன் மனைவி நல்லா ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் உயர் பதவி கிடைக்கும். ப்ரமோஷன் இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. பாத்துக்கங்க. இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகமும் சூப்பரா வருது. வரக்கூடிய மகர ராசிக்கு வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.